பட்டதாரி ஆசிரியர் வேதானந்தம்.
சிறப்பாக இந்த நாளிலே நல்ல ஒரு வாய்ப்பு தந்தமைக்காக கடவுளுக்கு நான் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த யூனியன் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்திலே பயின்றது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். இந்த ஆசிரியர் நிறுவனத்தில் இடம் கிடைப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. இந்த இடத்தில் படிப்பவர்களும் சாதாரண மாணவர்கள் அல்ல, எல்லாம் பெரிய ஆளு தான். பெரிய ஆளாக இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதே நிறுவனத்தில் ஒருவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, எங்களது பள்ளியிலே திருத்தணி பகுதி, பூனிமாங்காடு கிராமம் என்னுடைய பகுதி. எங்களுடைய கிராமத்தின் வழியாக அநேக என்னுடைய மாமா பெரியவர்கள், எனக்கு சீனியரெல்லாம் இங்கே நிறைய பேர் படிச்சிருக்காங்க. என்னுடைய சூப்பர் சீனியர், அதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ ஒரு பெரியவர் மாமா ஒருவர் செல்வம் அப்படின்றவர் படிச்சிருக்காரு. அவரெல்லாம் இந்த எனக்கு மாதிரியாக இருந்தவர்கள். அதையும் தாண்டி நம்முடைய நிறுவனத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியில் அம்மா அவர்கள் அருமையாக சொன்னார்கள். அந்த வார்த்தை இன்றுக்கும் என்னுடைய மனதில் உள்ளத்தில் பதிந்திருக்கிறது. என்னவென்றால், நீங்கள் என்னுடைய மாணவர்கள் கிடையாது, நீங்கள் அனைவரும் என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொன்னாங்க. அதை மறக்கவே முடியாது. எனக்கு ஒரு ரெண்டு பேர் நான் பெற்றெடுத்த பிள்ளை என்னுடைய பிள்ளை கிடையாது, நீங்கள் அனைவரும் 40 மாணவர்கள், ஒவ்வொரு வருடத்திலும் 40 மாணவர்கள் என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உண்மையிலே மறக்கவே முடியாது. அப்படியாகத்தான் அவருடைய மகன்களாகத்தான் நம்மை வழிநடத்தினார்களே தவிர வேறொருவர்களாக நம்மை வழிநடத்தவில்லை என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நான் இந்த நிறுவனத்தில் படித்ததற்கு முக்கியமான ஒருவர் காரணம் சென்னை பேராயத்தின் வழியாக பிஷப்பாக இருந்தவர், பேராயராக இருந்தவர் மா ஆசிரியா அவர்களுக்கு நான் இன்றைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி அவருக்கு நன்றி சொல்லவில்லை என்றால் நான் நன்றி கெட்டவனாகத்தான் இருந்திருப்பேன். எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்தது மா அசிரியா பிஷப் அவர்கள். அவர் இல்லை என்றால் இன்றைக்கு நான் இல்லை. கிராமத்தின் வழியாக ஒருவர் வர வேண்டும் என்று அவர் தேர்ந்தெடுப்பார். இன்டர்வியூவில் உக்காரும்போது பேர் படிப்பார். அவர் அப்ளிகேஷன் எடுத்து ஆயிரங்கள்லாம் பக்கத்தில் இருந்துன்னு பேரை படிப்பாங்களாம். அந்த கிராமத்தினுடைய பெயர் வெளியே வந்திருக்காது. கிராமத்திலிருந்து ஒரு மாணவனை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் செலக்ட் பண்ணுவாராம். அப்போ அதன் வழியாக செலக்ட் ஆனவன் தான் நான். அது என்னால் மறக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அது மாத்திரமல்ல, அநேக திறமைகள் இருக்கிறவர்கள் அநேக டிகிரி மேலே டிகிரி நிறைய படிச்சிருப்பாங்க. ஆனாலும் அவர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் சொன்னது போல எங்களுடைய குடும்பம், எங்களுடைய சமுதாயம் இன்றைக்கு நாங்கள் இருக்கின்ற நிலைமை நல்ல நிலைமையில் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் ஐக்கிய ஆசிரியர் நிறுவனம் தான். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு பல பதவிகளில் உயர்ந்தவர்களாக, சமுதாயத்தில் உயர்ந்தவர்களாக, குறைந்தபட்சம் 1.20, 1.25 லட்சம் ஊதியம் பெறுகிறோம் என்றால் அதற்கு காரணம் ஆசிரியர் நிறுவனம் தான். இது இல்லை என்றால் இன்றைக்கு 1.25 லட்சம் ஊதியம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைப்பது அரிது. இன்றைக்கு என்னதான் நிறுவனத்தில் பணி செய்தாலும், பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செய்தாலும், பெரிய பெரிய இடத்துல இருந்தாலும் 1.25 லட்சம் நம்ம வாங்குறதுன்றது பெரிய விஷயம்தான். இந்த கொரோனா காலகட்டத்தில் கூட வீட்டில் இருந்தபடியே ஊதியத்தை பெற்றவர் யாருக்கென்றால் ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள் மாத்திரமே. ஆக எல்லாவற்றிற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறது இந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் மாத்திரமே என்று சொல்லிக்கொண்டு அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய உடன் பயின்ற நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.